ஓகே. என்ன பேசுன்னு தெரில. ஏன்னா படம் நேற்று நைட்டு தான் பார்த்தேன். அதனால் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தா அதில் எல்லாரும் பேசுகிறத கவனிக்க ஆரம்பிச்சேன்னா, நிமிஷா விஜயன் பக்கத்துல இருந்து பேசிகிட்டே இருந்தாங்களா, நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்ககிட்ட கேட்டேன். படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க, அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி இப்போ என்னோட என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டரோட தான் அந்த படம் நான் பார்த்தேன் நேற்று நைட்டு. இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டரோட டிசைன் எப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவங்க அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு அது எனக்கு சரியாக இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில. அது கொஞ்சம் என் அசிஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா, அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னால் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க, ஏதாவது ஒன்று பார்டர் ஆ அப்போ அது அது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டே படம் கார் ஓட்டிகிட்டு வந்தேன். இதை பற்றி நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன். வந்து உட்காந்துலேருந்து அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும்போது ஓ இது இது அதில் சேர்ந்தது தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க. நிச்சயமாக டீமுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு, அந்த படத்துலேருந்தே முதல்ல ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நெல்சன், எனக்கு நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணதுக்காக ஒரு நாள் இந்த நெல்சன் கால் பண்ணிட்டேன். ஃபோன் அடிச்சுட்டு யோ இங்கே யார் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது மாறி நான் நெல்சன் பேசுகிறேன் அப்படின்னு. நம்ம நெல்சன் இப்படி பேச மாட்டாப்ல. அப்புறம் இல்லை நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு நாள் கூத்து அவரோட முதல் படம். பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது cinema நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு. படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு வேரியேஷன் இருக்குது. ஒன்று ஃபைட், ஒரு என்ன சொல்கிறதுனா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது, அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒரு வெர்ஷன் இருக்குது. இன்னொரு வெர்ஷன் எது வெற்றியின் பக்கத்தில் இருக்குது, எது வந்து சக்ஸஸாக இருக்குது, எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணும், நம்மளை ஒரு ஒரு டைரக்டராக நம்மளை ஒரு செலிபிரிட்டியாக எது போர்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறது, சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி நெல்சனோட நாலு படங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார். நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், அவருக்கு வயசு தான் என்ன, ஏன் அழகு அழகு அந்த ஒரு நாள் கூத்து பார்க்கும்போது எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட பழகின ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க எல்லோரும் நெல்சன் நெல்சன் பேசும்போது ஒரு சின்ன பையன் மாதிரி நினச்சிட்டேன் நான். அப்போ இவர் சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து மான்ஸ்டராக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபர்கானாவாக இருக்கட்டும், ஒரு நாள் கூத்துலாம் ஃபஸ்ட்டு படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூர்டான இது ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து இன்னொரு ஜென் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களா, இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆவாங்களா அப்படின்லாம் யோசிக்காமல் ஒரு cinema வை நேர்மையாக அது அது நீ கனெக்ட் ஆகுது ஆகலை, எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது, அது இப்படி தான் தொடங்கணும்னு தோணுது, நான் அதை அப்படி தொடங்கணும். அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும், எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும். வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருப்போம், ஆடுவோம், பாடுவோம், என்ன ஏதோ பண்ணுவோம். பொது புத்தி என்ன இருக்கோ பொது புத்தியோட கனெக்ட் ஆகி பொது புத்திக்குள்ளே ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். பட் இன்டீரியராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டோம். அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட, கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை அவங்ககிட்ட கூட நம்ம மறைக்க ட்ரை பண்ணுவோம். அவருடைய நாலு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ், அவரோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவ மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவங்க ஆடி இருப்பாங்க, மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவங்க பதில் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ளே வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்ட ட்ரை பண்ணுவாங்க. இப்படியாப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ணுறாரு. அது என்ன அப்படின்னா எங்கள் ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் தான் நெல்சன். எங்கள் ஜென்ரேஷனில் அவர் தனியாக இருக்கார். நான் நினைக்கிறது அப்படி தான் நினைக்கிறேன். அவரை அவர்கிட்ட வந்து ஒரு சோசியல் ரெஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. அதே நேரத்தில் அதை எல்லாரும் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம எல்லா தளத்துலேயும் இயங்கக்கூடிய, அது ஐடியாக இருக்கட்டும், ஐடி பீப்புளாக இருக்கட்டும், அது எஃப்எம் மாதிரி ஒரு இதுவாக இருக்கட்டும், ஒரு வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்கிற பொண்ணாக இருக்கட்டும், அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் எந் அப்படி தனித்த அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய டக்குன்னு தென்படக்கூடா தென்படாத கேரக்டர்ஸ்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற வாழ்க்கையை படம் பிடிச்சி காட்டுறதுல அவருக்கு எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா? ஏன்னா அவர்கிட்ட பெருசாக பேசுனது இல்லை. அவர் படம் பார்க்கும்போது எனக்கு தோணும், இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆற்றுல இலையை தூக்கி போட்டால் அது ட்ராவல் ஆகி மெதுவாக போயிட்டுருக்குல்ல, அந்த மாதிரி எந்த சலனமும் இல்லாமல் எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நீங்கள் ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணர்வுகளை தரக்கூடிய படங்களை எடுக்கக்கூடியவர் தான் நெல்சன். நீங்கள் மான்ஸ்டரில் பார்த்தீங்கன்னா எப்படியான காமெடி பண்ணலாம், ஆனால் அதுலேயும் சென்சிபிளான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பார். அதை வச்சுக்கிட்டு கோக்கு மாக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார். இது ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் ஏங்கியிருக்கேன் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, அவர் பேசுறதுக்கு. ஏன்னா இந்த இந்த தளம் ரொம்ப முக்கியமானது. அப்படி dna நேற்று பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும், இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும், அவரோட அந்த பயோபிக் அவரோட சினிமாகிராஃபியில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவர் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு. நினச்சி பார்த்தா அவருக்கு சி அவருக்கு ஒரு cinema அறிவு இருக்குது, cinema வட்டம் இருக்குது. இப்போ என்ன குதிரை வேகமாக ஓடும், இப்போ என்ன படம் எடுத்தால் பயங்கரமாக ஹிட் ஆகும்னு நினச்சா ஒரு கதையை அவரால் பண்ண முடியும். ஆனால் அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்கில் உருளக்கூடிய கூழாங்கல்லாவே இருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமாக அந்த அவர் லிஸ்ட்டில் வந்து dna படமும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படமாக இருந்துச்சு. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. குட்டியாக நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல, என் அசிஸ்டண்ட்டை கேட்டேன் எப்படிடா இருக்குன்னு கேட்டால் எல்லாருமே ஒரு நாவல் படித்து முடிச்சோன்னே அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க அந்த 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 ரியாக்ஷன் தான் கொடுப்பாங்க, எந்த பக்கத்தை பற்றி பேசுறது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே ஒரு மௌ ஒரு அமைதியும் ஒரு மௌனம் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து இந்த படம் இந்த படத்தை பார்க்கும்போது என்னன்னா, நீங்கள் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு உண்மையை நேருக்கு நேராக பார்க்குற ஃபீல் இருக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா, ஆ ஊன்னு கத்திலாம் பார்க்க முடியாது. ஒரு படத்தை பார்க்கும்போது நாம் நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்தில் ஒன்று நட ஒன்று நடந்திருக்கும். நம்ம பில் கட்ட கவுண்டரில் நின்றுருப்போம். அந்த கவுண்டருக்கு ஒரு கதை இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம ஒரு டாக்ஸியில் ட்ராவல் பண்ணியிருப்போம். அந்த டாக்ஸிக்குள்ளே ஒரு பயங்கரமான கதை இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம எப்படி அங்கங்கே அங்கங்கே வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டே இருக்கோம். அந்த நம்ம நம்ம நடந்து உட்காந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கணும். ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும். அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் dna வந்திருக்கு. நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல், நாம் நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ், நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள், நம்மளோட உத உறவினர்கள், நம்மளோட காவல் அதிகாரிகள், இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூடிய கதையை வந்து அதை சென்டர் பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ளே ஒரு வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தால் என்ன ஆகணும்னு இருக்குல்ல, இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க, இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ கொடுக்குறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ், ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ணுற கூடிய அந்த நாசக்கார உலகம் இருக்குல்ல, அந்த நாசக்கார உலகத்துக்குள்ளே நாம் எப்படி வாழ் நாம் அது தெரியாமல் அதுக்குள்ளே எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமாக dna வந்திருக்கு. நிச்சயமாக இந்த படம் வந்து atharva ப்ரோ atharva ப்ரோ கூட சொல்லி ஆகணும். அவருக்கு ஞாபகக்கான்னு தெரில. priyerum perumal முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவர் தான். ஷாக்காக இருக்கா? அப்படிதான் இருக்கும். அவர் வந்து பரதேசி பார்த்து முடிச்சுட்டு priyerum perumal கதை எழுதி முடித்த உடனே இந்த யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படின்போது, நான் முரளி சாரோட பயங்கரமான ஃபேன். இதயமே இதயமேன்னு பாட்டு பாடி அழுத, நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒன் சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர், ஓகேங்களா. அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் ஒன் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத பட காதல் ஒன் சைடு லவ் கிடையாது. சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது, எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்தை கொடுத்தது முரளி சார் தான். அவர் அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே priyerum perumalகுள்ளே வச்சு யோசித்த ஹீரோ நீங்கள் தான். ஏன்னா முரளி சார் பையன் நம்மளை மாதிரி தான் இருப்பாப்புல, கருப்பாக இருப்பாப்புல, நம்மளை மாதிரி தான் இருப்பாப்புல, இந்த கதைக்கு பயங்கரமாக ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன், கதை சொன்னேன். பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை கிளிக் ஆகலை. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ஃபீல் பண்ண அன்னைக்கு, ரசா முரளி சார் பையன் ஒத்து கதை கதை பண்ணலையே, இப்போ யாரை வச்சு தான் அந்த பட படத்தை பண்ணுறது, வேறு ஹீரோட்ட போயிடலாமா அப்படி. வேறு ஹீரோ முரளி சார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை. நம்மளை பார்த்து நாம் இப்போ இப்போவுமே இப்படி தான் இருக்கோம், அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம், நம்மளை பார்த்து அவரே நம்ம நம்ம டைரக்டர் நம்பலை, யார் நம்ப போகிறா அப்படின்னு சொல்லி பயங்கர அப்செட்டில் இருந்தேன். என் ஒய்ஃப்லாம் சொல்லியிருந்தேன் நான், atharva கிளிக் பண்ணுறோம், priyerum perumal வந்து atharva தான் அப்படின்னு சொல்லி. அது நடக்கலை. பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவர்கிட்ட நான் ஞாபகப்படுத்தி சொல்லுவேன், இந்த priyerum perumal உங்களுக்கு அதுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கலை ரெண்டு பேர்த்துக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு.
அப்பவுமே இருந்து அவருக்கு மேலே ஒரு எனக்கு பார்வை இருந்திருக்கு. அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுனா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான். இன்னும் உயரம் போகக்கூடிய, ஏன்னா உயரமாக இருக்கனாலே கொஞ்சம் சுலவாக போகிறாரா எனக்கு தெரில, இன்னும் உயரமாக உயரமாக போகக்கூடிய நடிகர் தான். அவளுக்கான கெப்பாட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல், அதுக்குள்ளே ஒரு வேகம் எல்லாமே இருக்குது. dna நிச்சயமாக அவருக்கு ஒரு ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்புறம் படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். நிமிஷா, அதான் சொல்லிட்டு அவங்கள பற்றி முதல்ல, ஏன்னா உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு ஹீரோயினுக்கு ஃபேன் உருவாகுறது வந்து இதெல்லாம் நினச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது. அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல, வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நான் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம் சொல்கிறது நான், ஓகேங்களா? அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ளே தென்பட்ட ஏதோ ஒரு வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட நமக்கு தென்பட்டுட்டே இருந்துச்சுன்னா நம்ம அந்த ஹீரோயினை தான் மனசுக்குள்ளே நினைக்கிறோம், ஓகேங்களா? அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோம். நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நானும் இதே என் அசிஸ்டண்ட்லாம் சொல்லியிருக்கேன், எந்த எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நிமிஷா இருக்காங்கல்ல அவங்க மாதிரி. ஆனால் உங்கள்கிட்ட நான் வந்தது இல்லை, ஆனால் நான் என் அசிஸ்டன்ட் அடிக்கடி சொல்கிறது வந்து நிமிஷா இருக்காங்கல்ல அவங்கள மாதிரி ஒரு பொண்ணு தான் பெட்டராக இருக்கும்டா இப்படி சொல்லியிருக்கேன் நான். அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்களோடு இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய ஒரு உருவமாக நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப தூரத்தில் இல்லை, நீங்கள் எங்களுக்குள்ளேயே புழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முகம், அதுக்கான திறன் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் நிறைய படம் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்.